திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம். கடையவனே என்னை கருணையினால் கலந்தாட்கொண்ட விடையவனே விட்டுறுதி கண்டாய். விறல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. இறைவா, ரிஷப வாகனனே, புலித்தோலை அணிந்தவனே, ஜடாபாரம் உடையவனே, கீழ்மையில் உழலும் என்னை உன் கருணையால் அணைத்தாட்கொண்டாய். மீண்டும் நான் பிரபஞ்ச வாழ்க்கையில் வீழாதிருக்கும்படி என்னை தாங்கிக் கொள்வாயாக. திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் இரண்டு. கொல்லேர் பிளவகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தரகோச மங்கைக்கு அரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது எக்காரணமே. இறைவா, என்னை விட்டு இன்னும் காமநோய் அகலவில்லை. உனக்கு உரியவனாகி என்னை நானே காமனிடத்தில் ஒப்படைத்ததால் நான் கள்ளனாகிட்டேன் இறைவா. அதை அறிந்திருந்தும் ஆண்டவா என்னை நீ ஆட்கொண்டு அருளினாய். அதற்கு காரணம் என்ன? நானும் ஒருவாறு உன் சீரிய தொண்டில் ஈடுபட்டிருக்கிறேன். உன் அடியவர்க்கு நான் வேற்றன் அல்லன். அதனால் என்னை பிரபஞ்சத்தில் விட்டுவிட வேண்டாம். நீத்தல் விண்ணப்பம் பாடல் மூன்று. காருறு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேருருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே வாருறு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. ஆற்றங்கரையில் வேர் பிடித்த மரம் வெள்ளத்தால் அரிப்புண்டு அழிவது திண்ணம். என் ஐம்பொறிகளும் காமநோயால் அரிப்புண்டு என்னை அழிக்கின்றன. இறைவா, என்னை நல்வழியில் வளர்ப்பதற்கென்றே மாதொரு பாகம் ஆகி இருப்பவனே என்னை விட்டுவிடாதே. நீத்தல் விண்ணப்பம் பாடல் நான்கு. வளர்கின்ற நின்கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றம் செழும் சுடரே. சந்திரசேகரா, பொன்னையும் மின்னலையும் ஒத்த பிரகாசமான ஒளியுடைய இறைவனே, யாண்டும் கருணையில் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற நினது திருக்கரத்தால் என்னை வளைத்து பிடித்தும் நான் உன்பால் பிடிபடாமல் இப்பொய்யுலக வாழ்வில் முன்னேற்றம் அடைபவன் போல் தென்படுகின்றேன். ஆயினும் இறைவா, என்னை நீ கைவிட்டு விடாதே. நீத்தல் விண்ணப்பம் பாடல் ஐந்து.
செழுகின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாறில் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய். வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கு அரசே வழிநின்று நின் அருளார் அமுதூட்ட மறுத்தனனே. வளர்கின்ற தீயில் விட்டில் பூச்சி விழுவது போன்று நானும் காமக்கனலில் உழல்கின்றேன் இறைவா. வண்டு மொய்க்கும் மணம் கமழும் பூவை முடியில் அணிந்திருக்கும் இறைவா, அத்தகைய என்னை நீ வழிமறித்து ஆட்கொண்டு அருள் நிறைந்த அமிர்தத்தை வழங்கினாய். நானோ அதை ஏற்க மறுத்தேன். ஆயினும் நீ என்னை கைவிட்டு விடாதே. நீத்தல் விண்ணப்பம் பாடல் ஆறு. மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என்மணியே வெறுத்து எனை நீ விட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒறுத்து எனை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே பொறுப்பரென்றே பெரியோர் சிறுநாய்கள் தன் பொய்யினையே. பெறுவதற்குரிய மெய்ப்பொருளே, நான் அறியாமையால் நான் உனது அருளை புறக்கணித்து விட்டேன். அதனால் நீ என்னை வெறுத்து கைவிட்டு விடுவாயோ? கைவிட்டு விடாதே இறைவா. ஜன்மாந்தரங்களில் நான் செய்த கர்மங்களை எல்லாம் அகற்றி என்னை ஆண்டருள்வாயாக. பொய்யான பிரபஞ்சத்தை மெய்யென்று மயங்குகின்ற அஞ்ஞானிகளின் போக்கை மன்னிப்பது பெரியோரின் செயலன்றோ? திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் ஏழு. பொய்யவனே என்னை பொருள் என ஆண்டு ஒன்று பொத்தி கொண்ட மெய்யவனே விட்டுடுதி கண்டாய். விடம் உன் மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. உயிர்களை காக்கும் பொருட்டு விஷம் உண்ட நீலகண்டனே செம்மேனியனே சிவனே என் பிறவிப்பிணியை ஒழிப்பவனே. மாயப் பிரபஞ்சத்தில் மூழ்கி கிடந்த என்னிடத்து ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்த மெய்ப்பொருளே, என்னை விட்டுவிட வேண்டாம் இறைவா. திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் எட்டு. தீர்க்கின்ற ஆறு என் பிழையை நின் சீரருள் என்கொள் என்று வெறுக்கின்ற என்னை விடுதி கண்டாய். விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தரகோச மங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனை இருதலையே. ரிஷப வாகனத்தில் இருக்கின்ற இறைவா, உன் காளையினது கழுத்தில் அணிந்திருக்கின்ற கிண்கிணி மாலையின் ஒளியே பகைவர்களை பயமுறுத்தி ஓட்டுகிறது. ஐம்பொறிகள் என்னை சிறுநெறியில் இழுக்கின்றன. பொறி வழி செல்லலாகாது என்னும் பயம் என்னை மற்றொரு பக்கம் இழுக்கிறது. இரு விதத்திலும் பிழை செய்கின்ற என்னை நீ எங்ஙனம் பொறுத்தருள்வாய் என்று நான் மனம் புழுங்கி இருக்கின்றேன். அத்தகைய என்னை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள்.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் ஒன்பது. இருதலை கொல்லியின் உள் எறும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய். வியன் மூ உலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பொருதலை மூவிலை வேல் வலன் ஏந்தி பொலிபவனே. அகன்ற மூவுலகுக்கும் ஒப்பற்ற தலைவா, போரில் திரிசூலத்தை வெற்றியுடன் கையாளுபவரே, இரு பக்கமும் தீப்பற்றி எரிகின்ற கொல்லியின் உள்ளே அகப்பட்டு கொண்ட எறும்பு போன்று உன்னை பிரிந்துள்ள நான் தலைவிரிந்த கோலத்தோடு தவிக்கின்றேன். இறைவா, அத்தகைய என்னை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் பத்து. பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்று அக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய். அளிதேர் விளரி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே, வழி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. உனது உறைவிடமாகிய உத்தரகோச மங்கையில் உள்ள பூஞ்சோலைகளில் வண்டுகள் விளரி என்னும் இசையை ஆராய்ந்தெடுத்து பாடுகின்றன. வலிமை பொருந்திய மகாமேரு மலையினை திடமாக வில்லாக கொண்டு நீ பகைத்த திரிபுரத்தை தகனம் செய்தாய். உடல் உணர்வை போக்கி உனது சித்த சொரூபத்தில் திளைத்திருக்க வேண்டிய நான் இன்னும் உடல் வாழ்க்கையில் சிறுமையுற்று கிடக்கின்றேன். ஆயினும் இறைவா, என்னை கைவிட்டு விடாதீர்கள்.